வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இது எப்படின்னா தக்காளி புலாவு தான் அதிகமாக பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தக்காளியோட டேஸ்ட்லேயே தக்காளி ம தக்காளி மட்டும் போட்டு தக்காளி வெங்காயம் போட்டு பண்ணுறது. பட்டை சோம்பு கிராம்பு அதெல்லாம் சேர்க்காம நம்ம தக்காளி சாதம் செய்யலாம். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இப்போ தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் அதிகமாக சேர்க்குறவங்களாம் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பொருளுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் தான் போட போகிறேன் அரிசி, அதுக்கேற்ற மாதிரி. கடுகு ஒரு ஸ்பூன். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். அதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான், அதிகமாக இல்லை. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக அதோட சோம்பு சேர்த்துக்கணும். ரெண்டும் பொரியட்டும் நல்லா. பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் ரெண்டு பெரிய ரெண்டு வெங்காயம் பெருசு பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். அதோட மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மூணு பெரிய பச்சை மிளகாய் லைட்டாக கீறி விட்டு அதை போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து மூணு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி தான் மூணு. அதை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி மூணு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வதங்கணும். தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்கினா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும் தக்காளி. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கி இப்போ தான் ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு மூ ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இல்லைன்னா மூணு டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். அரிசிக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசியும் போட்டு கலந்துக்கலாம். அரிசி நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நல்லா வந்து நல்லா நல்லா மசிஞ்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு தண்ணி கலந்துட்டு நல்லா கலக்கி கரண்டியில் நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறினதுக்கப்புறம் இந்த அடியில் பிடிச்சாமல் இருக்கும். அந்த பிடிச்சிருந்தது அந்த ம மசாலாலாம் பிடிச்சிருந்ததெல்லாம் கிளறி விட்டோம்னா இதாகிடும். கொஞ்சம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதோட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நமக்கு லைட்டாக தான் தக்காளி வதக்கும் போது தான் போட்டிருந்தோம். இப்போ வந்து உப்பு வந்து பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க உப்பு உங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். நான் வந்து மூணு விசில் வச்சுக்கிட்டேன். நான் வந்து மூணு விசில் வச்சுக்கிட்டேன். நான் இப்போ தக்காளி ரைஸ்க்கு வந்து மூணு மூணு விசில் தான் வைப்பேன். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். விசில் அடங்கிருச்சு பாருங்கள். குழையவும் இல்லாமல் விரையாவும் இல்லாமல் அது எப்படி இருக்குன்னு இப்போ பாருங்கள்.
தக்காளி சாதம் ரெடி. இதோட முட்டை ஆம்லேட் போட்டு மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்லாம். Thank you.